மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று வந்து பொதுக்குழு கூட்டம் நடத்தியிருக்காரு. அதுல வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பத்தி நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டியிருக்க மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன மேடம்?
அதாவது இன்னைக்கு தமிழகத்துக்கு தேவையான ஒரு தலைவர் தவெக தலைவர் விஜய் அவர்கள். கரெக்டான ஆப்டான லீடர் ஃபார் தமிழ்நாடு டெமோக்ரஸி. இன்னைக்கு தமிழ்நாடோட ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். இந்த திமுகவோட வாரிசு அரசியலுக்கு 2026ல ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதுல விஜய் அவர்களோட பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு. சோ இன்னைக்கு அவர் ஒரு மாஸ் ஹீரோவா இருந்துட்டு one of the highest paid heroes இந்த ஹோல் ஆஃப் இந்தியா, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல இந்தியா முழுக்க அவ்வளோ 200-300 கோடி சம்பளம் வாங்கிட்டு அத அசால்ட்டா தூக்கி போட்டு மக்களுக்காக வந்தார் பாருங்க. செம சூப்பருங்க. அதுக்கு மேல இப்ப ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவம். இந்த கரூர் சம்பவத்துல இந்த திமுகவோட செம மாஸ்டர் பிளான்ங்க. ஏன்னா ஜோக்கர்லாம் சேர்ந்து மாஸ்டர் பிளான் போட்டா அது காமெடியா தானே முடியும். அந்த மாதிரி இந்த திமுக ஜோக்கர்கள்லாம் சேர்ந்து இது செந்தில் பாலாஜியோட கோட்டை, இதுல எப்படியா காலை வச்சிர பாத்திரலாம் உன்னை ஒரேடியா முடிச்சிரேன்னு சொல்லி ஒரு சவாலா எடுத்தாங்க. அவங்க போட்ட பிளான் இதோட தவெகவும் க்ளோஸ் விஜயும் க்ளோஸ்ன்னு நினைச்சாங்க. ஆனா கிளைமேக்ஸ்ல அவங்களுக்கு எதிராகவே முடிஞ்சிருச்சு இந்த கரூர் சம்பவம். விஜய் அவர்களுக்கு ஒரு அனுதாப ஓட்டுகள் வாங்கி கொடுத்தது இந்த கரூர் சம்பவம். சோ அவங்க போட்ட மாஸ்டர் பிளான் அவங்க மேலேயே பூமராங் ஆயிடுச்சு. சூப்பருங்க. ஏன்னா அவங்க ஒரு பிரௌனி பாயிண்ட்ஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க பாருங்க தாவேக்காக்கும் விஜய்க்கும். அதாவது இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இது முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், விஜய் பொசிஷன்ல இருக்கிற எந்த தலைவரா இருந்தாலும் இந்நேரம் தமிழ்நாட்டுல ஒரு வன்முறையை வெடிச்சிருக்கும். ஒரு இளைஞர்கள் வன்முறை கண்டிப்பா வெடிச்சிருக்கும், தூண்டி விட்டுருப்பாங்க. ஆனா விஜய் அவர்கள் ஹேட்ஸ் ஆஃப்ங்க, சல்யூட்டுங்க. சூப்பரா தான் ஒரு தமிழகத்துக்கு ஏத்த தலைவர், மக்களின் தலைவர்ன்றத இதுல ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஏன்னா அமைதியா மக்களை ஸ்மூத்தா கொண்டு போயிட்டு இந்த அளவுக்கு கொண்டு வந்து இந்த மாநாடுல தான் அதுவும் ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா ஒரு கண்ணியமா பேசி அந்த மேட்ரை சொன்னார் பாருங்க. சான்ஸே இல்லைங்க. Super, hats off to him.
Vijay பயந்துட்டாரு, அவருக்கு பேச வரல, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாரு, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்களே, அது உண்மையா?
வயித்தெரிச்சல்ங்க, வயித்தெரிச்சல், வயத்தெரிச்சல், வேற என்ன? அதாவது இன்னைக்கு விஜய் அவர்களோட இளைஞர்கள் செல்வாக்கு எந்த அளவுக்குன்னா, அவர் ஒரு பார்வை பார்த்தா போற இளைஞர்கள் அப்படி ஆரவாரம் செய்வாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். திமுகக்கு அதை பார்த்தா பயம். இது வரைக்கும் விஜய் அவர்கள் வராத காரணம் ஒரு வன்முறையை தூண்டக்கூடாதுன்ற ஒரே ஒரு நல்ல எண்ணத்தினாலதான் நம்ம தமிழ்நாட்டு இளைஞர் மேல இருக்கிற ஒரு பற்றுனாலையும் பாசத்தினாலையும் அவர் ஒரு ஒரு வீட்டோட பிள்ளையா தன்னை நினைக்கிறதுனாலையும் மட்டும்தான் அதை பண்ணலையே தவிர, ஒரு நல்ல ஒரு தலைவரா இருந்து நம்ம சுமூகமா எலெக்ஷனை ஜனநாயகத்தை நியாயப்படி நேர்மையா கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. அதை ஏன் ஏன் இப்படி மேனிப்புலேட் பண்றீங்க? உங்க வயித்தெரிச்சலுக்கு ஒரு அளவே இல்லையா? கொஞ்சம் நிறுத்திக்கோங்க.
அதே மாதிரி தாவேக்கால இருந்து அந்த 1000 ரூபாய் திட்டத்தெல்லாம் நிறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க பொதுக்குழுல, இலவசங்கள் வேணான்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அது சரியா?
கண்டிப்பா இது வந்து ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்த ஃப்ரீபின்றது it's a killer on democracy. The freebies are a killer on democracy and on people's voting rights. ஏன்னா இன்னைக்கு ஒரு ஜனநாயகத்தின் படுகொலை இந்த இலவசங்கள். ஒரு ஜனநாயகத்துல எப்ப இந்த இலவசங்கள்னு கொண்டு வந்தாங்களோ, இந்த ஓட்டுக்கு இவ்வளவு காசு, ஓட்டுக்கு இந்த அடுப்பு, டிவி, கிரைண்டர், மிக்சி, பெண்களுக்கு இது அதுன்னு கொண்டு வந்தாங்களோ அப்பயே ஜனநாயகம் விற்கப்படுது. ஜனநாயகத்துல ஒரு பிரைஸ் டேக் போட்டாச்சு. சோ இன்னைக்கு ஜனநாயகம் it should be a free and fair election. தவெக தலைவர் விஜய் அவர்கள் முன்னாடி கூட பல ஸ்பீச்ல சொல்லியிருக்காரு, we need a free and fair election. அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த இலவசங்கள் நிறுத்தப்பட வேண்டும். மக்களுக்கு ஏங்க மக்கள் உழைப்பாங்க. தமிழக மக்கள் மாதிரி உழைக்கிற மக்கள் உலகத்திலேயே இல்லைங்க, உலகத்திலேயே இல்லைங்க. உலகம் முழுக்க போய் பாருங்க. நானும் எவ்வளவு கண்ட்ரியை விசிட் பண்ணியிருக்கேன். எல்லா கண்ட்ரீஸ்லயும் தமிழக மக்கள் தாங்க ஷைன் பண்றாங்க. ஏன் எங்க போனாலும் நம்ம ஷைன் பண்றோம் சொல்லுங்க? ஏன் எங்க போனாலும் நம்ம மேல் இடத்துல இருக்கோம், மேல் பொசிஷன்ல இருக்கோம்?
அதுக்கு காரணம் திமுக தானே மேடம்?
ஓ அப்படியா? அது கண்டிப்பா கண்டிப்பா தமிழக மக்கள் தமிழ்நாட்டை விட்டு ஓடுற காரணம் திமுக தான்.
ஆமா, பெரியாருடைய கொள்கை.
ஆக மொத்தம் இப்ப அதிமுக கட்சி ஆபீஸ் முன்னாடி வச்சிருக்காங்க, is Tamil Nadu safe for Tamil women, is Tamil Nadu safe for women அப்படின்னு. கண்டிப்பா இன்னும் தமிழ் பெண்கள் கூட தமிழ்நாட்டை விட்டு ஓட போறோம். ஏன்னா நாங்க எங்க போனாலும் ஷைன் ஆவோம். ஏன் நாங்க இல்லைன்னா உங்களுக்கு தான் என் பிரச்சனை. ஏன்னா மகளிர் ஓட்டை நம்பி இருக்கியே, மகளிரோட ஓசி பஸ் 1000 ரூபாய் வச்சு நம்பி இருக்கியே, அதனால உனக்கு தான் லாஸ், தெரிஞ்சுக்கோ.
மேடம், இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாங்க. இந்த குரூப் எக்ஸாம் எழுதுறவங்க கிட்ட எல்லாம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாலுமே பணம் கொடுக்குறவங்களுக்கு மட்டும் தான் வேலை போட்டு தரது அண்ணாமலை அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஊழலை வெளியே கொண்டு வந்திருப்பாரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன மேடம்? எவ்வளவு குழந்தைங்க கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ், அவங்க கேட்கிற 4-5 லட்சம் கொடுக்க முடியலன்னா இப்ப வேலை இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த திமுக ஆட்சியில ஊழல் பின்னி பிணைஞ்சிருக்கு. ஜெயலலிதா அம்மா சொன்ன மாதிரி ஊழலில் பின்னி பிணைந்த திமுக, ஊழலையே தொழிலாய் கொண்ட திமுக அந்த காலத்திலேயே சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. அதாவது இந்த மாதிரி மக்களுக்கு, இந்த மாதிரி திமுகக்கு, ஊழலே தொழிலா வச்சிருக்க திமுக கூட்டணிக்கு மக்கள் அவங்க ஓட்டு கேட்டு வீட்டுக்கு வரும்போது ஜெயலலிதா அம்மா சொன்ன மாதிரி அவங்க ஊழல அவங்க மூஞ்சில துப்புங்கய்யா, அப்ப திருப்பி உங்க வீட்டு வாசப்படியை மிதிக்கிறாங்களான்னு பாப்போம். இந்த மாதிரி ஒரு ஜனநாயகத்தின் படுகொலை உலகத்திலேயே பார்த்திருக்க முடியாது. தமிழ்நாடு என்ன உங்க சொந்த சொத்தான்னு கேக்குறேன். உங்க சொந்த சொத்தா தமிழ்நாடு? என்ன குத்தகைக்கு எடுத்திருக்கீங்க? தமிழ்நாட்டையே விட்டா பட்டா போட்டுருவீங்க போல இருக்கு. அந்த மாதிரி அப்பா முதலமைச்சர், பையன் துணை முதலமைச்சர், அடுத்து பையன் ரெடி ஆறாரு. என்னங்க இது? இதுதான் முப்பெரும் விழா, திமுகவோட முப்பெரும் விழா. அதாவது ஸ்டாலின் நிதி, அடுத்து உதயா நிதி, அடுத்து துன்ப நிதி, அப்படி ஒரு ஒரு நிதியை ரெடி பண்ணிட்டு தமிழகத்தையே சொராண்டணும்னு பாக்குற இந்த திமுக அரசுக்கு 2026 மக்கள் முற்றுப்புள்ளி வைத்தே தீர்வாங்க, இது நிச்சயம்.
இப்போ விஜய் அவர்களுடைய குடும்பத்தை பத்தி எல்லாம் எடுத்து பேசுறாங்களா? அந்த பார்வை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் மனைவி கூட இல்ல அப்படின்றது அவரோட பர்சனல் விஷயங்கள்லாம் எடுத்து வெளியில பேசுறாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு மேடம்?
அதாவது இன்னைக்கு விஜய் அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள் அவரோட வாழ்க்கைய ஒரு அரசியலுக்காக மக்களுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு. அத பாருயா, அவர் வைஃப் எப்படி இருக்காங்க, பிள்ளை எப்படி இருக்காங்க, இதெல்லாம் உனக்கு எதுக்கு வந்தது? அது அவரோட பர்சனல். யாரோட பர்சனல்லையும் யாருக்கும் தலையிட எந்த நாதியும் இல்லை, எந்த அருகதையும் இல்லை, நாக்குல நரம்பே இல்லை. சொல்றேன், தயவு செய்து I warn you, don't take this about his personal side. அவர் மக்களுக்கு நல்லது செய்யறாரா? மக்களுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து ஏயா அவன் அவன் மாச சம்பளத்துக்கு வேலை பண்றவன் கூட வேலையை விட்டுட்டு வரமாட்டான், யோசிப்பான் 100 தடவை. அவர் இவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ ஸ்டேட்டஸ் யா, தமிழ்நாட்டுல மாஸ் ஹீரோ ஆகிறது மட்டும் எவ்வளவு பேர் இருப்பாங்க? இது வரைக்கும் தமிழ்நாடு ஹிஸ்டரியில, சினிமா ஹிஸ்டரியில எவ்வளவு பேர் மாஸ் ஹீரோ ஆகி இருக்காங்க? என்னெல்லாம் 3 பேர் 4 பேர் 5 பேருக்குள்ளதான் இருக்கும். அதுல ஒருத்தர் விஜய் அவர்கள். எவ்வளவு பெரிய அவர் வந்து விஷயத்தை விட்டு கொடுத்துட்டு மக்களுக்காக களத்துல இறங்கியிருக்காங்க. தமிழ்நாடு வேணும்யா, தமிழ்நாடுக்கு வேணும் இந்த மாதிரி ஒரு தலைவர்.